ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு. ஆமா, ஃபர்ஸ்ட் ஏஎல்பியோட வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் வேகன்சிஸ்ன்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட நைன்டீன் தௌசண்ட் ஆயிடுச்சு ரஃபா. ஏன்னா eighteen thousand nine hundred and something vacancy increase ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நைன்டீன் தௌசண்டாக மாறிடுச்சு. அண்ட் டெக்னீஷியனோட வேகன்சி நைன் தௌசண்டாக இருந்தது, இப்போ தேர்ட்டி தௌசண்டாக மாறி இருக்கு. ஸோ ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் இது ரெண்டுமே சேர்த்து அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா முன்ன என்ன சொன்னாங்களோ அதை விட இப்போ வேகன்சிஸ் மூணு மடங்கா மாறி இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம குரூப் டி ஒரு ஒன் லேக் வேகன்சி வரப்போறதா சொல்றாங்க. இதுவும் உண்மைதான். தென் என்டிபிசி நோட்டிஃபிகேஷனுக்காகவும் காத்துட்டு இருக்கோம். இப்படி அடுத்து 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 அடுத்துன்னு வேகன்சிஸ் நிறைய வர போகுது. ஸோ இதெல்லாமே ரியலா அண்ட் இது சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா வரும்போது நம்ம பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ குரூப் டியை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பேசுகிறேன். இந்த வீடியோவில் டெக்னீஷியனோட வேகன்சி ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஜோன் வைஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே அஃபிஷியலாக உங்களுக்கு டீடைல்டு டேபிளில் நோட்டிஃபிகேஷன், ரிவைஸ்டு வேகன்சிஸ் இதெல்லாமே வரும். அண்ட் then மறுபடியும் ஜோன் மாற்றுறதுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க, ஜோன் மாற்றுறதுக்குன்னு டைம் கொடுப்பாங்க. இது எல்லாமே நடக்கும் ஒன் பை ஒன்னா, சரியா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்துலாம். Government of India, Ministry of Railways, Railway Board. So இதை நான் வெயிட் பண்ணி லேட்டாக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஏன்னா இது உண்மையான ஒரு இன்டர்னல் சர்க்குலர் தான், ஓகேவா? The General Manager, all Zonal Railways, enhancement of vacancies of technician notified vide send number two bar twenty twenty four. Additional demand received from Zonal Railways. Instructions were issued vide board's letter of even number, date எல்லாம் கொடுத்துருக்காங்க, conveying approval of board for notification of nine thousand one hundred forty-four vacancies of technicians through send number zero two bar twenty twenty-four technicians. On receipt of additional demand of technicians from zonal railways, the issue has been examined and it has been decided with the approval of competent authority to enhance technicians vacancies for zonal railways as under. So, இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வேகன்சிஸ் எல்லாமே இந்த இங்க இந்த காலம்லயும், இப்போ எவ்வளோ ரிவைஸ் ஆகலாம், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிற வேகன்சிஸ்லாம் இந்த காலம்லயும் கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்த்தா சதர்ன் ரயில்வேக்கு தான் இருக்கிறதுலயே அதிகமான வேகன்சிஸ் இருக்கு, four thousand three hundred and twenty three. So வேற எந்த ஜோனுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் டச் பண்ணல. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா சதர்ன் ரயில்வேல ஏகப்பட்ட production units, maintenance units, workshops, track maintenance இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இங்க டெக்னீஷியனோட வேகன்சிஸ் அதிகமாக இருக்கு. தென் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் டெக்னீஷியன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைனல் கட் ஆஃப்லாம் வரும்போது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற டெக்னீஷியன் not குவாலிஃபைடுன்னு தான் வந்துச்சு. ஸோ அந்த கட் ஆஃப் பிடிஎஃப் இருந்தால் நான் ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஸோ அந்த வேகன்சிஸ் எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு வந்திருக்கலாம் மேபி. ஸோ இதுபடி பார்த்தா டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா thirty six thousand plus vacancies வந்தது டெக்னீஷியன். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம தேர்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சிஸ் வந்துருச்சு, சரியா? ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல்லையே தான் வேகன்சிஸ்லாம் ஆல்மோஸ்ட் வருது, கொஞ்சம் தான் மைனஸ், அவ்வளோதான். ஸோ இங்கே ஒவ்வொரு ஜோனும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே almost three times four times vacancies increase ஆயிருக்கு. நம்ம சதர்ன் ரயில்வேல எஸ்பெஷலி சொல்லணும்னா தேர்ட்டீன் சீரியல் நம்பர்ல டபுள் ஒன் டபுள் ஒன் வேகன்சில இருந்து ஃபோர் த்ரீ டூ த்ரீ ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஃபோர் டைம்ஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இது ரொம்பவே பெரிய நல்ல விஷயம். அண்ட் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் எயிட்டீன் டெக்னீஷியன் என்ன எக்ஸாம் பேட்டர்னோ என்ன சிலபஸோ அதை டோட்டலாக மாற்றி டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரெண்டு ஸ்டேஜ், ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு சிலபஸ் ஒவ்வொரு எக்ஸாம் பேட்டர்ன் இந்த மாதிரி இருந்ததை மாற்றி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரே ஸ்டேஜ் சிங்கிள் ஸ்டேஜாக மாற்றிட்டாங்க. தென் எக்ஸாம் பேட்டர்னும் எல்லாமே ரிவைஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக ஒரே ஸ்டேஜ் நார்மலாக நம்ம படிக்கக்கூடிய மேத்ஸ், ரீசனிங், சயின்ஸ், ஜிஎஸ் இதை மட்டுமே வச்சு செலெக்ஷன் பண்ணுற மாதிரி மாற்றிருக்காங்க. ஸோ டெக்னீஷியன் பற்றி நான் ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கேன் ஸ்ட்ராட்டஜி வீடியோஸில். இல்லை நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இன்னும் அந்த வீடியோலாம் பார்க்கல, புதுசாக ஒரு வீடியோ மேக் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், மறக்காம நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்க, immediate action to be taken by zonal railways for processing the revised intent for enhanced vacancies of technicians through O I R M S in consultation with R R B bar Secunderabad, who will take necessary action for providing time window for finalizing the same within a period of one week from the date of issue of this letter. Opportunity should be given to the existing candidates to revise their choice of R R B in view of change in number of vacancies. So இது வந்து பாத்தீங்கன்னா புதுசா யாரும் அப்ளை பண்ண முடியாது, சரியா? ஆல்ரெடி யாரெல்லாம் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அப்ளைடு கேண்டிடேட்ஸ்க்கு ஜோன் வேணும்னா நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, சரியா? அது வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்ல அந்த ஜோன் மாத்திர லிங்க்கும் ஓப்பன் ஆகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதை தான் இந்த லெட்டர்ல டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ரிவைஸ்டு வேகன்சின்னு சொல்லி ஒரு அஃபிஷியல் டேபிளும் வரும், அதுக்கப்புறமா இந்த லிங்க்கும் ஓப்பன் ஆகும். ஸோ that நீங்க உங்களோட ஜோனை விருப்பப்பட்டால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டெக்னீஷியனுக்கு என்ன படிக்கலாம், அதுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், வீடியோஸ் இதெல்லாமே இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க பிகினர்ஸ்க்காகவே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் டீட்டெயிலாக தெரியும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் ரெண்டுத்துலையுமே கொடுத்துருக்கேன். லிங்கை டச் பண்ணிங்கனாலே ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பிடிஎஃப்ஸ்லாம் வேண்டாம், பிடிஎஃப்லாம் நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே கன்ஃபியூஷன் ஆகும், சரியா? இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய பிளேலிஸ்ட் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் சிலது இல்லை, இல்லாதது பெரிய பெரிய வீடியோஸாக கண்டிப்பாக வரும், சரியா? அண்ட் then நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்னு ரெண்டுத்துலையும் கொடுத்துருக்கேன்.
இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி மூணு கோடு ஷோ ஆகும். அதில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ்னு வாங்க. இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படுற ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே கம்ப்ளீட் பிடிஎஃபாக பெரிய பெரிய ஃபைலாக அவைலபிளாக இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஃபோன் ஸ்டோரேஜ்லேயே சேவ் ஆயிரும். பிடிஎஃப்லேயே படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ எல்லாத்தையுமே பாருங்களேன். English medium materials, Tamil medium மெட்டீரியல்ஸும் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் ஏஎல்பி டெக்னீஷியன் இருக்கும். ஸோ டெக்னீஷியன் குறிப்பிட்டு கேட்டிங்கன்னா ஏஎல்பியை கம்பேர் பண்ணும்போது டெக்னீஷியனுக்கு டைம் நிறையவே இருக்குது. சரியா? எக்ஸாமுக்கு எக்ஸாமுக்கு நிறைய டைமாகவே இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணனா கூட இனிமே ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.